எத்தனையோ காய் வச்சு குருமா பண்ணியிருப்போம். ஆனால் வாழைத்தண்டை யூஸ் பண்ணி ஒரு தடவை குருமா வச்சு கொடுங்க, எல்லோரும் போட்டி போட்டுக்கிட்டு சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியாக ஒன் பாட் ரெசிபியாக பண்ண போகிறோம். குக்கரில் எண்ணெய் சேர்த்து பட்டை, கிராம்பு, கல்பாசி, நட்சத்திர சோம்பு சேர்த்து தாளிச்சிக்கலாம். வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வாசனைக்கு கொஞ்சம் கருவேப்பிலையும் புதினா தழையும் சேர்த்துக்கலாம். புதினாவும் சேர்க்கும்போது எல்லோரும் மட்டன் குழம்பான்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு ஸ்மெல் செம்மையாக இருக்கும். அடுத்ததாக வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விடுங்க. வீடியோவை பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கின பிறகு தக்காளியை சேர்த்து வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதும் கட் பண்ண வாழைத்தண்டையும் சேர்த்துடலாம். வாழைத்தண்டை கட் பண்ணி தண்ணியில் கொஞ்சம் நேரம் வச்சுடுங்க. கட் பண்ணி வெளியில் வச்சிங்கன்னா கருத்து போயிடும். வாழைத்தண்டை ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸாக கட் பண்ணியிருக்கேன். குக்கரில் சேர்த்து நம்ம குக் பண்ண போகிறதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கின பிறகு 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. அடுத்தது முக்கியமான மசாலா மட்டன் மசாலா சேர்க்க போகிறேன். 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை நீங்கள் விருப்பப்படலைன்னா 1 டீஸ்பூன் கரம் மசாலா மட்டும் சேர்த்துக்கோங்க. மட்டன் குழம்போட வாசனை வரத்துக்காக தான் நான் மட்டன் மசாலா சேர்க்குறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் குருமா. தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். அரை மூடி தேங்காய், 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1 டீஸ்பூன் கசகசா, 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து அதோட 7-8 முந்திரி, 3 பச்சை மிளகாவும் சேர்த்து எல்லாத்தையும் பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. மசாலாலாம் சேர்த்த பிறகு இப்போ அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது குருமாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. திக்கான கன்சிஸ்டன்சிக்கு குருமா வேணும்னா இப்போ சேர்த்துருக்க தண்ணியே போதுமானதாக இருக்கும். இல்லை உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டு குக்கரை மூடி ஒரு 3 விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. ஒன் பாட் ரெசிபியாக பண்ணுறதுனால டக்குன்னு இதை ரெடி பண்ணிடலாம். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். செமையான குருமா ரெடி ஆகிடுச்சு. இது மட்டன் குழம்பா இல்லை குருமாவான்னு எல்லோரும் கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் செமையாக இருக்கும். நிச்சயமாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு அதை ஃபீல் பண்ண முடியும். கொஞ்சமாக மல்லித்தழை தூவி இறக்கிக்கோங்க. இதை ரைஸ் கூட, சப்பாத்தி, பூரி எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.